இந்த 2024 Coimbatore ல இவ்வளவு கம்மியான பட்ஜெட்டில் இவ்வளவு அழகான வசதியான வீடெல்லாம் கிடைக்குதான்னு நினைக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இந்த அழகான வீட்டை நடுத்தர மக்களும் ஈஸியாக லோன் போட்டு வாங்குற அளவுக்கு 39 லட்ச ரூபாங்கிற விலையில கொடுக்குறாங்க. கம்மியான விலையில பட்ஜெட் வீடாக இந்த வீட்டை ரெடி பண்ணியிருந்தாலும் நிறைய விதமான டிசைன்ஸை கொடுத்து அட்ராக்டிவான ஃப்ரண்ட் எலிவேஷனை ரெடி பண்ணி 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 900 சதுரடியில் வசதியான ஸ்பேசிஸான வீடாக பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த அழகான வீட்டை எங்கே கட்டியிருக்காங்க, எப்படி கட்டியிருக்காங்க, என்ன விலைக்கு கொடுக்குறாங்கன்னு தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது நம்ம வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்குற வீடு கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியான மெயின் டோரை வச்சு கட்டப்பட்டிருக்கு. வீட்டை 25 அடி அகலமாகவும் 45 அடி நீளமாகவும் உள்ள 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 900 சதுரடியில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு வசதியான 2BHK வீடாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை கம்மியான விலையில பட்ஜெட் வீடாக ரெடி பண்ணியிருந்தாலும் வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நிறைய விதமான அட்ராக்டிவான டிசைன்ஸை கொடுத்து செம்மையான ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷனை வடிவமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல எலிவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹெவியான மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ள வரும்போது 12க்கு 14ங்கிற அளவில் ஒரு கவர்டு பார்க்கிங் ஏரியாவை கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாவோட ஃப்ளோரிங்க்கு ஃபுல்லாமே ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் செலக்ட் பண்ணி வாலுக்கு செராமிக் டைல்ஸை கொடுத்து சீலிங்ல நிறைய ஸ்பாட் லைட்ஸை பொருத்தி இதே பார்க்கிங் ஏரியால இந்த வீட்டோட தனி வசதிக்கான போர்வெலையும் வாட்டர் சம்பையும் ஜனமொழியில அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது கிழக்கு பார்த்த மாதிரி பிரெஞ்சு டோர் டைப்ல தேக்கு மரத்திலே அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட மெயின் டோர். மெயின் டோரை செமி கிளாசி ஃபினிஷிங்ல பாலிஷிங் ஒர்க் பண்ணி செம்மையான டிசைன்ல ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ள வந்ததும் முதல்ல நம்ம பார்க்கறது 11க்கு 16ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வசதியான லிவிங் ஏரியா. இந்த லிவிங் ஏரியாவோட ஃப்ளோரிங்க்கு 2x4 சைஸில் ஹை கிளாஸியான வெட்டிஃபிட் டைல்ஸ் செலக்ட் பண்ணி சீலிங்கில் நிறைய ஸ்பாட் லைட்ஸை பொருத்திருக்காங்க. லிவிங் ஏரியாவோட ஒன் சைட் வாலுக்கு மட்டும் கான்ட்ராஸ்டான ஒரு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த லிவிங் ஏரியாலேயே ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி பூஜை ஷெல்ஃபையும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த லிவிங் ஏரியாவோட வென்டிலேஷன் அண்ட் நேச்சுரல் லைட்டிங்க்கு ரெண்டு இடத்துல பெரிய பெரிய ஜன்னல்களையும் அமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட கிச்சன். கிச்சன் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஓப்பனிங் என்ட்ரன்ஸுக்கு உட்டன் டெக்ஸ்சர்லேயே சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற வீட்டோட கிச்சனோட அளவு 10க்கு 8. ஒரு வசதியான கிச்சனாக பிளான் பண்ணி வென்டிலேஷனுக்கு பெரிய ஜன்னலை கொடுத்து வால் ஃபுல்லாமே கிளாஸியான செராமிக் டைல்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனில் எல் ஷேப்பில் கவுண்டர் டாப் கிரனைட்ல அமைஞ்சிருக்கு. சிங்கை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பொருத்தி ஸ்டோரேஜுக்கு நிறைய கடப்பாக்கள் யூஸ் பண்ண வால் ஷெல்ஃபும் பெரிய RCC லாஃப்டையும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியாவோட மேற்கு பக்கமே இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பெட்ரூம் இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது வீட்டோட தென்மேற்கு கார்னர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர். பெட்ரூமோட டோருக்கு அழகான ரெடிமேட் ஃபர்ஸ்ட் டைப் உட்டன் டோரை கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம பார்க்குற வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமா 10க்கு 16ங்கிற அளவோட அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட கிராஸ் வென்டிலேஷனுக்காக ரெண்டு இடத்துல பெரிய பெரிய மர ஜன்னல்களை பொருத்திருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு வால் ஷெல்ஃபும் பெரிய RCC லாஃப்ட்டும் இருக்கு. சீலிங்ல நிறைய ஸ்பாட் லைட்ஸையும் பொருத்திருக்காங்க.
இது இந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட டோர். டாய்லெட் கம் பாத்ரூமோட டோருக்கு பிவிசியில் வெயிட்லெஸ் டோரை அழகான டிசைனில் மாட்டியிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்குற அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட அளவு 5க்கு 6 வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் வாலுக்கு செராமிக் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. டாய்லெட் கம் பாத்ரூம்க்கு தேவையான எல்லா விதமான சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸையும் பிராண்டட் சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸும் பண்ணி வச்சிருக்காங்க. லிவிங் ஏரியாவோட மேற்கு பக்கமே அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூம் நார்மல் பெட்ரூமாக 10க்கு 10ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் பார்த்த மாதிரியே இங்கேயும் வென்டிலேஷனுக்கு பெரிய ஜன்னல் கொடுத்து ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஒவ்வொரு பெட்ரூம்லையும் லிவிங் ஏரியாவில் பார்த்த மாதிரியே ஒன் சைட் வாலுக்கு மட்டும் டிஃப்ரெண்டான கலர் பயன்படுத்தி இருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற பெட்ரூம்லையும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. இதோட அளவு 5க்கு 6. இதையும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணி பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் அழகான பேட்டர்னில் டைல்ஸ் ஒர்க்கும் செஞ்சிருக்காங்க. இந்த வீட்டோட பார்க்கிங் ஏரியால இருந்தே அவுட் சைடில் வீட்டோட டெரஸ் போறதுக்கான ஸ்டேர்கேஸை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேர்கேஸ்க்கு கீழே இந்த வீட்டோட அவுட் சைட் டாய்லெட் கம் பாத்ரூமையும் பிளான் பண்ணி டாய்லெட் கம் பாத்ரூமை 4க்கு 6ங்கிற அளவில் இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் அழகான பேட்டர்னில் டைல்ஸ் ஒர்க்கும் செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டோட டெரஸில் பெரிய ஒரு ஓவர் ஹெட் டேங்க், துணி துவைக்கிறதுக்கான மேடை, துணி காயப்படுறதுக்கான ஆங்கிள், இந்த மாதிரியான எல்லா ப்ரொவிஷனும் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த அழகான வசதியான 2BHK வீடு Coimbatore ல Karamadaiயில கட்டி விற்பனைக்காக ரெடியாக இருக்கு. இந்த வீட்டை லேண்டோட சேர்த்தி 39 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வீட்டோட மற்ற டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த இந்த பட்ஜெட் வீட்டை பற்றின உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லிருங்க. இதே மாதிரி ஒரு அழகான பட்ஜெட் வீட்டோடயே திரும்ப வரேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் சிவா.